ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவோட கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா உடையுதுங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசியல் சார்ந்த அனைத்து தகவல்களும் நம்ம சேனலில் போட்டு தாங்க இருக்கோம். இப்போது என்ன டைட்டில் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அஇஅதிமுக, அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் இருக்கிற பாஜக வந்து பார்த்திங்கன்னா இவர்களிடமிருந்து பிரிய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா பாஜக மேலே வச்சிருக்கிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறான கூட்டு குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டு வருதுங்க. இதனால் கூட்டணிகள் முறிக்கப்படும் அப்படின்ற வாய்ப்புகளும் இருக்குங்க. பாஜக வந்து கண்டிஷனாக சொல்லிட்டாங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவை உடனடியாக செயல்படுத்துங்க, வருகின்ற மக்களை தேர்வில் அதுதான் ஒரு நல்லதாக இருக்கும். நீங்கள் அங்கங்கே பிரிஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான அறிவிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா பாஜக கிட்டேருந்து வந்திருக்குங்க. இதனால் பாஜகவோட இதனால் என்ன செய்ய போகிறாங்க, ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்க்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைங்க. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இருவரும் இணைந்தால் மட்டுமே பாஜகவுடன் கூட்டணி நிகழும். பாஜக வந்து பார்த்திங்கன்னா பா அதிமுகவை ஆதரிக்கும் அப்படின்ற செய்திகளெல்லாம் வெளியே இருக்கேன். இல்லை இதில் ஏதாவது குறைகள் ஏற்படுமாயின் உடனடியாக அதற்கு தீர்வுகள் எடுக்கப்படும் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாஜக த தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு முடிவுகள் எடுக்கணும், மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும் அப்படின்ற தகவல்கள் எல்லாமே வெளியாயிருக்குங்க. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகாமல் போனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிகள் முறிக்கப்பட்டு அதிமுக வீழ்ச்சி அடையுங்க. ஏனென்றால் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவை சேர்ந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் ஒரு தோல்வியை வந்து பார்த்திங்கன்னா பாஜக வந்து தழுவி நினச்சிங்க. இந்த மாதிரியான தோல்வி வந்து பார்த்திங்கன்னா பெரும் ஒரு இக்கட்டை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் தமிழகத்திலையும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல்கள் பரவிட்டு இருக்குங்க. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை செயல்படுமாயின் பாஜக கூட்டணி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாஜக கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை அப்படின்னா பல்வேறான முறைகேடுகளான வழக்குகளெல்லாம் போட்டு உடனே ஜப்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. முன்னாள் அமைச்சர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாஜக சார்பிலேருந்து ரெய்டெல்லாம் கூட நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் பரவுதுங்க சமூக வலைத்தளங்களில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.